சாட்டை எடுத்துட்டு வர்றாரு ஒருத்தர். அதை நார்த் மீடியால நல்லா காமிக்கிறாங்க. அண்ணாமலைஜியை ஜூம் பண்றப்ப அந்த சாட்டை எடுத்துக்கிட்டு வர்றவரே சிரிச்சுக்கிட்டே வர்றாரு. அண்ணாமலைஜியை அடிக்கிறாரு திரும்ப திரும்ப ஒரு 6 தடவை அடிக்கிறப்ப அவருனாலே சிரிப்பு தாங்க முடியல. இதை நீங்க என்ன நிலவுன்னு பாருங்க. அந்த காலத்துல சரி, முருகர் வழிபாடுலையும் சரி, கருப்பர் வழிபாடுலையும் சரி, இந்த சாட்டை அடிக்கிறது, வேல் குத்துறது, இதெல்லாம் போர்க்கலைகள். ஆன்மீக ரீதியா இதை வந்து சக்சீட் பண்ணிட்டாரு. நம்மளோட மரபை தான் காமிச்சிருக்காரு. தமிழோட மரபு, வேல் குத்துறது, சாட்டையால அடிக்கிறது. நான் சாட்டையால அடிச்சுட்டேன் முடிஞ்சு அப்படின்னு விட்டுறல. தேசிய மகளிர் ஆணையத்துக்கு 3.5 பேஜுக்கு வந்து சப்மிட் பண்றாரு, ஃபுல் டீடைலோட இதெல்லாம் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, எஃப்ஐஆர் லீக் ஆனதை பெருசா கொண்டு போனது அண்ணாமலைஜி தான். அவர் அரசியல் பண்ணதை விட எல்லாருமே வந்து போராட களத்துக்கு வரணும் அப்படிங்கறது தான் அவர் பண்ணியிருக்காரு. இவர்னால ஏடிஎம்கே வந்திருக்காங்க, பாமக வந்திருக்காங்க, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கூட வந்து இது தவறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ணாமலைஜி இதை ரொம்ப ஃபாஸ்டா பண்றாருன்னா, சிக்மகளூர்ல ஒரு பொண்ணு வந்து ரேப் ஆயிருது. அந்த கேஸ வந்து இவருக்கு வருது, ரேப் அண்ட் மர்டர். கண்டுபிடிச்சு அவங்க அம்மாட்ட போய் சொல்றாரு ஜி. அவங்க அம்மா இவர் சட்டையை உழுக்குறாங்க, என் பொண்ணு கற்பழிச்சவனா நீ கண்டுபிடிச்சிட்ட, என் பொண்ணு உயிர் அப்படின்னு கேக்குறாங்க. அவர் வந்து பயங்கர எம்பத்னா அடுத்தவனோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு கவலைப்படுற தன்மை உள்ளவர் அண்ணாமலைஜி. எஸ்பெஷலி பெண்கள் நலத்துல ரொம்ப அக்கறைப்பட்டவர், பெண்கள் நல பாதுகாப்புல ரொம்ப தானவர்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கலாச்சார ஆராய்ச்சியாளர் Madurai Selvan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. நான் நாரதர் மீடியா நேயர்களுக்கு நன்றி. நான் Madurai Selvan, All India Radio speaker, cultural heritage state award winner. Ji.
Ji, தமிழகத்தை உலுக்கிய, அதாவது இந்தியாவையே ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம் தான் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை. அதுல பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக அந்த விவகாரம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானேயே சாட்டையால் அடித்து கொண்ட நிகழ்வும் நடந்தது. அதை சிலர் விமர்சித்து வருகின்றனர். லண்டன் சென்று அரசியல் படித்து வந்த அண்ணாமலை இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடலாமா அப்படின்னு ஒரு பக்கம் கேட்கறதா இருந்தாலும், நீங்க ஐபிஎஸ் படிச்சிருக்கீங்க, ஆனா இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கைகள்லாம் ஈடுபட்டுட்டு வரீங்களே, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அண்ணாமலை அவர்கள் மீது இந்த சவுக்கடி குறித்து வைக்கப்படுகிறது. நீங்க ஒரு கலாச்சார ஆராய்ச்சியாளரா இருக்கீங்க, நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க இந்த நிகழ்வை?
ஜி, இந்த விஷயம் வந்து ஒரு இப்ப நீங்க சொன்ன கொஸ்டின் வந்து நீங்க இது பரவலா எல்லா இடத்துலயும் பேசுற விஷயம்தான். இப்ப நம்ம வந்து ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், இதை ஒரு நகைப்புத்தன்மையா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா, அவரு வந்து சொல்றாரு, இது மாதிரி வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட மாணவிக்கு காண்டி நான் வந்து சாட்டையால அடிச்சுக்கிற போறேன் ஒரு 2 நாள்ல இல்ல 3 நாள்ல அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அதை ஒரு ட்ரோல் கண்டென்ட்டா கொண்டு வர்றாங்க. நிறைய பேர் அதை வந்து காமெடி பண்றாங்க. அது மாதிரி வந்து பல பேர் பல விதமா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்ற சமயத்துல எனக்குமே ஒரு இதாயிருச்சு, இவர் இப்படி சொல்லிட்டாரு, சாட்டை அடிக்க உடம்ப அவரே தன்னை அடிச்சுக்கிற போறாரு அப்படின்னு சொன்னோன்னே நானே வந்து ஒரு வியப்புக்குள்ளான, எப்படி இருக்கும் ஒரு அவர் வந்து ஒரு ஐபிஎஸ்ங்கிறதுனால ஹீஸ் அ ரிஸ்க் டேக்கர், கண்டிப்பா வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து பார்ப்பாரு எல்லா விதத்துலயும் தெரியும். இது எந்த அளவுக்கு இதாகும், ஒரு நெருப்புல நடக்கிற மாதிரி ஒரு விஷயம், ஹிட் ஆகலாம் இல்ல அது ஃபெயிலியர் ஆகலாம், இந்த மாதிரி சூழல்ல இப்படி ஒரு இது பண்ணியிருக்காரு அப்படின்னு நானுமே ஒரு இதா இருந்தேன். இதுல நீங்க முக்கியமா பார்க்கணும், அவர் வந்து எடுத்துட்டு வர்ற சாட்டை எடுத்துட்டு வர்றாரு ஒருத்தர், அதை நார்த் மீடியால நல்லா காமிக்கிறாங்க அண்ணாமலைஜியை ஜூம் பண்றப்ப. அந்த சாட்டை எடுத்துக்கிட்டு வர்றவரே சிரிச்சுக்கிட்டே வர்றாரு, சிரிச்சுக்கிட்டே வர்றாரு. அதை நீங்க திரும்ப பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். அவரு கருப்பு சட்டை போட்டிருக்காரு. அண்ணாமலைஜியை அடிக்கிறாரு திரும்ப திரும்ப ஒரு 6 தடவை அடிக்கிறப்ப அவருனாலே சிரிப்பு தாங்க முடியல. இதை நீங்க என்ன நிலவுன்னு பாருங்க. வந்து அப்ப ஒரு சாட்டை எடுத்துட்டு வர்ற வரைக்கும் அது வந்து சக்சீட் ஆகுமான்னு ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவர் வந்து ஒரு நகைச்சுவையாக போகிறன்னு எதிரிகள் நினைச்ச கண்டென்ட்டை சாதிச்சிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி கூட இருக்கவங்களே வந்து அவர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத சூழல்ல இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல அவர் வந்து இன்னைக்கு இந்தியா பாரதம் முழுக்க வந்து இதை பத்தி பேசுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எல்லாம் ரிபப்ளிக் டேயா இருக்கட்டும், Republic Today, India Today, India Live, நம்ம மீடியால தான் அதிகமா இல்லை, அங்கே ஃபுல்லா வந்து ஒரு அட்டென்ஷனை கொண்டு வந்துட்டாரு. ஒரு எல்லாருமே வந்து இது என்ன, எனக்கு வந்து யூகேல இருந்து ஒரு ஃப்ரெண்டு அனுப்புறாஞ்சி, இது என்ன சாட்டையில அடிக்கிற ஒரு வீடியோ அண்ணாமலை போட்டிருக்காங்க, இதை பத்தி எனக்கு சொல்லு, இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா அது வைரல் ஆயிடுச்சுன்னா throughout globe Tamil community Indian இது வந்து எல்லா இடத்துலயும் ரீச் ஆயிடுச்சு. அவங்க அரசியல் பொலிட்டிக்கல் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கூட அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு வந்து ஒரு அட்டென்ஷனை கொடுத்துட்டாரு. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, எல்லாருமே வந்து ஒரு துக்கப்படுற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, ஒரு பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இத வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே வந்து பாக்குற அளவுக்கு பண்ணிட்டாரு. அதுவே ஒரு வின்னிங் தான் நான் சொல்லுவேன். இது வந்து கண்டிப்பா சாதிச்சுட்டாரு. பெரிய ரிஸ்க் இது வந்து என்னன்னா சாதாரண ரிஸ்க் இல்ல. ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆனா கூட வந்து அதை காமெடி ஆக்கிடுவாங்க. இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, இது மூட நம்பிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காலத்துல சரி, முருகர் வழிபாடுலையும் சரி, கருப்பர் வழிபாடுலையும் சரி, இந்த சாட்டை அடிக்கிறது, வேல் குத்துறது, இதெல்லாம் போர்க்கலைகள். நம்மளே நம்ம வந்து ஒரு எல்லாமே பண்ணி காமிக்கிறது, ஹையர் பவர் இருக்கு, நான் எல்லாமே நான் வந்து கடவுள் நம்பிக்கையோட நான் பண்றேன், நான் அங்க பிரவேசமா இருக்கணும், எதா இருந்தாலும் தீ சட்டி தூக்கிட்டு போறதா இருக்கட்டும். ஏன்னா நான் நார்மலா நம்ம பண்ண முடியாது. ஆனா வெற்றிவேல் வீரவேல்னு நாக்க குத்திக்கிடுவான், ரத்தம் வராது. அப்ப வந்து ஒரு ஹையர் பவர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத காமிக்கிறார். என்னால வந்து நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், என்னால அந்த தங்கைக்கு என்னால உதவி செய்ய முடியல, நான் வந்து கடவுளை நம்புறேன், ஆறுபடை முருகனுக்கு நான் வந்து பாத யாத்திரை போறேன், நான் இப்ப 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறேன், நான் இறைவன்ட்டே நான் கேட்கிறேன், அவரு வந்து வழி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை தான் ஜி நான் பாக்குறேன். ஆனா அவர் ஆன்மீக ரீதியா இதை வந்து சக்சீட் பண்ணிட்டாரு. நம்மளோட மரபை தான் காமிச்சிருக்காரு. தமிழோட மரபு, வேல் குத்துறது, சாட்டையால அடிக்கிறது, இதெல்லாம் வந்து எல்லாருனாலையும் பண்ண முடியாது. இப்ப நான் அடிச்சுக்கிற முடியுமா? வலி தாங்க முடியாது. சவுண்டு பயங்கரமா கேக்குது. இன்னைக்கு பயங்கர ஏளனம், அது தேங்காய் நார் இது அந்த இது சவுண்டு பலார் பலார்னு கேக்குது. அவர் வந்து அவர் பிசிக்கா அப்படி காமிச்சிட்டு பண்றாரு. இன்னொரு விஷயம் நீங்க இதுல பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டாரு, இதெல்லாம் ஓகே. இன்னைக்கு வந்து த்ரூ அவுட் இந்தியன் மீடியா வந்து இந்த விஷயத்த வந்து அட்டென்ஷன் கொண்டு வந்து அதோட அவர் விடல. இது வந்து நான் சாட்டையால அடிச்சுக்கிட்டேன் முடிஞ்சு அப்படின்னு விட்டுறல. தேசிய மகளிர் ஆணையத்துக்கு 3.5 பேஜுக்கு வந்து சப்மிட் பண்றாரு, ஃபுல் டீட்டெயிலோட இதெல்லாம் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் லீக் ஆனதை பெருசா கொண்டு போனது அண்ணாமலைஜி தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டாரு. எப்படி லீக் ஆகும்? டெக்னாலஜி ஃபால்ட்டுக்கு வாய்ப்பே கிடையாது. So internet network protocol IP க்ளோஸ்டா இருக்கு, எல்லா டெக்னிக்கலாவும். இப்ப என்னால வந்து சொல்ல முடியாது, நான் கல்ச்சரலா தான் பேச முடியும். ஆனா அவர் வந்து போலீஸ் வேர்ட்ஸ், டெக்னிக்கல் வேர்ட்ஸ் ஃபுல்லா சொல்றாரு, ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்னால. சோ வந்து இது மிகப்பெரிய தவறு. எஃப்ஐஆர்ல டீட்டெயிலா போய் என்னென்ன தவறு, பொண்ணு தவறா சித்தரிச்சிருக்காங்க, பொண்ணு வந்து தப்பான பொண்ணு மாதிரி வந்து டிவேட் பண்ணியிருக்காங்க, அக்குவேர் ஆணிவேர்னு சொல்லுவாங்கல்ல ஜி, அது மாதிரி எஃப்ஐஆர் படிச்சு எஃப்ஐஆர் லீக் ஆனது, எஃப்ஐஆர்ல வந்து பொண்ணோட டீட்டெயில ஃபுல்லா ரிலீஸ் பண்ணது எல்லாத்தையும் பப்ளிக்கு கொண்டு வந்துட்டாரு. இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணையம் வந்து அதையே சுட்டி காட்டியிருக்கு. IPS team 3 IPS lady police வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை பக்காவா எடுத்துட்டு போயிருக்காங்க. தேசிய மகளிர் ஆணையம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டாங்க, எல்லாம் சர்ச் பண்ணிட்டாங்க. இதை வந்து புஷ் பண்ணது ரொம்ப ஃபாஸ்டா கொண்டு போய் அதே மாதிரி ஆளுநர்கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்து அதுக்கப்புறமும் விடாம மகளிர் போராட்டம், கண்ணகிக்கு நீதி கிடைச்ச மாதிரி மதுரையில அழகா இது பண்ணி எக்ஸலண்டா அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. இது வந்து அவர் அரசியல் பண்ணதை விட எல்லாருமே வந்து போராட களத்துக்கு வரணும் அப்படிங்கறது தான் அவர் பண்ணியிருக்காரு. இவர்னால ஏடிஎம்கே வந்திருக்காங்க, பாமக வந்திருக்காங்க, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கூட வந்து இது தவறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிசிகா வந்து அவங்களும் சொல்லிட்டாங்க இது வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரையுமே வந்து ஒரு ப்ரெஷர்ல தள்ளிட்டாரு. நீங்க வந்து நீதி பக்கம் தான் நிக்கணும், கூட்டணி அதெல்லாம் பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு இதை எக்ஸலண்டா பண்ணிட்டாரு.
இதுதான் ஹோல் திங் ஆக்சுவலா. ஸோ அவர் வந்து அடிச்சதுக்கு வந்து பயங்கர விசிபிலிட்டி கிடைச்சிருச்சு. ஒரு விஷயம் எக்ஸலண்டா போயிட்டு இருக்கு இந்த கேஸ் விஷயத்துல. எக்ஸ்பெடைட் பண்ணி அதை சாதாரண ஒரு ரேப் கேஸ் மாதிரி இல்லாம ஒரு பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலைஜியோட ஹிஸ்டரியே எடுத்து பாத்தீங்கன்னா, எனக்கு அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே அவரோட ரீச் கிடைச்சது எப்படி அப்படின்னா, நான் கௌரவ் திவாரி ஐபிஎஸ், மிஸ்டர் கௌரவ் திவாரி ஐபிஎஸ் மத்திய பிரதேஷ் எஸ்பியோட ஒரு இன்டர்வியூ பண்றேன் ஜி. அப்ப வந்து அவரோட படத்தை தான் சிங்கம் இங்க சூர்யா நடிச்சாரு, அங்கே அஜய் தேவ்கன் நடிச்சதை வந்து இவரோட கதையை தான் நக்சல் ஆபரேஷன்ல நிறைய பண்ண ஒரு விஷயங்களை தான் எடுத்திருந்தாங்க. அப்ப அதை வந்து அவரை நான் இன்டர்வியூ பண்றேன், பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்து சிங்கம் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்கேன். அப்ப அவர் சொன்னதான், நான் சிங்கம் ஐபிஎஸ் ஓகே, பெங்களூர்ல ஒரு சிங்கம் ஐபிஎஸ் இருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன் அண்ணாமலைஜி வந்து தமிழ்நாடு அங்க இருக்காரு, பயங்கர பப்ளிசிட்டி அவருக்கு இருக்கு, ஃபேன் கிளப் இருக்கு எக்கச்சக்கமா. இப்ப நீங்க போனீங்கன்னா கூட நான் ஸ்கிரீன்ஷாட்ஸ் அனுப்புறேன், ஒரு 1 lakh 2 lakh subscriber கொண்ட Facebookல Bangalore Annamalai IPS fan club, Chikmagalur Annamalai IPS fan club எக்கச்சக்கமா இருக்கு. நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் கூட அனுப்புறேன். ஒவ்வொன்றுலயும் 1 lakh மேல ஆள் இருக்காங்க. அவங்க வந்து லாங்குவேஜ் இதெல்லாம் பார்க்கல, ஜென்யூனா இருந்தாரு, நல்ல நேம் வாங்கினாரு, எக்ஸலண்ட் நேம், ஒரு சின்ன டிராபேக் கூட இல்லை, ரொம்ப எக்ஸலண்டா பண்ணாரு. அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவரோட முக்கியமான கேஸ் ஒண்ணு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஏன் வந்து அண்ணாமலைஜி இதை ரொம்ப ஃபாஸ்டா பண்றாருன்னா, சிக்மங்களூர்ல ஒரு பொண்ணு வந்து ரேப் ஆயிருது, ஒரு கிராமத்துல பொண்ணு. அந்த கேஸை வந்து இவருக்கு வருது, ரேப் அண்ட் மர்டர். இவர் வந்து அதை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சு அவங்க அம்மாட்ட போய் சொல்றாரு, ஜி இது மாதிரி வந்து உங்க பொண்ணு ரேப் பண்ணவனா கண்டுபிடிச்சிட்டோம், கொலை பண்ணவனா கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க அம்மா இவர் சட்டையை உழுக்குறாங்க. வந்து இத அவரே ஒரு டெட் டாக்ல சொன்னவர், சட்டையை உழுக்குறாங்க. ஸோ வந்து என் பொண்ணு கற்பழிச்சவனா நீ கண்டுபிடிச்சிட்ட, என் பொண்ணு உயிர் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவர் அழுகிறார். அவர் வந்து பயங்கர எம்பத்துனா அடுத்தவனோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு கவலைப்படுற தன்மை உள்ளவர் அண்ணாமலைஜி. எஸ்பெஷலி பெண்கள் நலத்துல ரொம்ப அக்கறைப்பட்டவர், பெண்கள் நல பாதுகாப்புல ரொம்ப தானவர். அப்ப அவர் போய் அந்த ஸ்கூல், கிராமத்து மலைவாழ் மக்கள் வாழ்ற ஸ்கூல்ல இன்வெஸ்டிகேட் பண்றாரு ஜி. அப்ப பண்றப்ப ஏன் அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு லேட்டா 6:30க்கு வீட்டை விட்டு போயிருக்கு ஸ்கூலை விட்டு அப்படின்னு. அப்ப மெயினா பார்த்தா கம்ப்யூட்டர் இல்லை, கம்மியான கம்ப்யூட்டர், 4 கம்ப்யூட்டர் தான் இருந்திருக்கு சிஸ்டம். அப்ப அதனால இது வந்து லேட்டா வெயிட் பண்ணி லேர்ன் பண்ணிட்டு போகுது அப்படின்னு உடனே இவர் என்ன சொல்றாரு, சரி அதுக்கான ஒரு சின்ன ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு நிதியுதவி பண்ணி அந்த ஸ்கூலுக்கு எவ்வளவு போதுமான அளவு 18 லேப்டாப்போ சிஸ்டமோ வாங்கி இவங்க ஃபண்டிங்ல பண்ணி கொடுத்தாங்க.
அந்த மாதிரி இவர் வந்து என்னன்னா ரூட் காஸ்க்கு போவார். ஒரு பிரச்சனை நடக்குது, பெண்களுக்கு ரீதியா அநீதி நடக்குது அப்படின்னா அதை மேலோட்டமா இது பண்ணி தண்டனை கொடுத்தோம் இல்லாம அதோட காரணம் என்ன, அதுக்கு எப்படி நம்ம இது பண்றது. இப்ப நீங்க பொன்மாணிக்கவல்ஜியை எடுத்தீங்கன்னா அவர் வந்து சிலை பாதுகாப்புலயே தான் போய்கிட்டு இருப்பாரு. ஸோ வந்து சிலை பாதுகாப்புல என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், ஏன்னா அவர் வந்து அவர் ஃபீல்ட் டியூட்டி, அவர் வாழ்க்கை ஃபுல்லா அந்த சிலை பாதுகாப்புல அர்ப்பணிச்சனால இப்பவும் வேற எதுக்குள்ள டிவியேட்டே ஆக மாட்டார், லா அண்ட் ஆர்டருக்குள்ள வரமாட்டார். அதே மாதிரிதான் அண்ணாமலைஜி வந்து லா அண்ட் ஆர்டர்ல எக்ஸ்பர்ட். இப்ப என் அண்ணனே வந்து ஒரு காவல்துறை இதுனால நான் வந்து கொஞ்சம் தெரியும். நான் சின்ன வயசுல அண்ணனோட வெளியில போறப்ப ஐபிஎஸ்ங்கிறவங்க தான் உண்மையான மன்னன் அப்படிம்பாங்க. அப்ப வந்து ஐபிஎஸ் அதான் உண்மையான மன்னன்னா என்ன, ஒரு மண்ணுக்காண்டியும் மக்களுக்காண்டியும் உயிரை கூட கொடுக்கறதுக்காண்டி இருக்கவங்க தான் அவங்க. அப்பேற்பட்ட ஒரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்தது, அதுவும் நல்ல ஒரு ஜென்யூனா ஒரு டிசிப்ளின் ஒரு நியாயமான ஒரு ஆள் நம்மளுக்கு கிடைச்சது நல்ல விஷயம்தான். இந்த விஷயத்துல வந்து மிக அருமையா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ எக்ஸலண்டா பண்ணிட்டு இருக்காரு. இந்த லா அண்ட் ஆர்டர்லயே அவர் ஒர்க் பண்ணனால அவர்னால வந்து இன்னைக்கு என்னன்னா நம்ம இந்த வாழ்வாதாரம் 1000 ரூபா 1500 ரூபா இல்ல ஓட்டுக்கு 500 ரூபான்னு நினைக்க கூடாது ஜி. நம்ம ஒவ்வொரு வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கு. இன்னைக்கு ஒரு நம்ம வீட்டுல மக இருக்கும், இல்ல அம்மா இருப்பாங்க, இல்ல பாட்டி இருப்பாங்க, ஒரு பொண்ணாவது இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்கள வந்து காப்பாத்துறது ரொம்ப முக்கியம். 1000 ரூபா 500 ரூபாய்க்காண்டி நம்மளை வித்துறக்கூடாது. பெண்கள் வாழ்வாதாரம் இல்லைன்னா மனுஷனே இருக்க முடியாதே. ஸோ வந்து மனுஷனே நம்ம வந்து எல்லாருமே ஒரு பெண் மூலமா தான் வர்றோம். அப்ப பெண்ணோட வந்து பாதுகாப்பு, லா அண்ட் ஆர்டர், கொலை வழக்குகள், கற்பழிப்புகள் கம்மியானாதான் வந்து நம்ம வாழ முடியும். அப்பதான் அடுத்ததுதான் வாழ்வாதாரம். ஃபர்ஸ்ட் வந்து பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை கொடுக்கிற ஆளுதான் வந்து அண்ணாமலை ஐபிஎஸ். இப்ப இந்த இதுக்கு முன்னாடியே எனக்கு என்னன்னா இது வந்து கரெக்டான நேரத்துல வந்தது. இப்ப பிரபு கிருஷ்ணகிரியில ஒரு ஆர்மி ஆபீசர் அடிச்சு கொல்லப்பட்டாங்க. ஸோ வந்து திமுக ஒரு உடன்பிறப்பு தான் அதை பண்ணது. அப்பதான் நான் அரசியலுக்குள்ள வர்றேன். ஸோ நான் பேசணும், எனக்கு ஆர்மி ஆஃபீஸர் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ஒரு இராணுவ அதிகாரிக்கே வந்து ஒரு ஆர்மி பர்சனலுக்கே வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல்ல தான் நம்ம இருந்தோம். கிருஷ்ணகிரியில அடிச்சே கொல்லப்பட்டாங்க. அது மாதிரி வந்து அடுத்தடுத்து நிறைய நிகழ்வுகள். ஸோ வந்து ஒரு போலீஸ்க்கு வந்து டிஎம்கே மீட்டிங்ல ஈவ்டீசிங்கே நடந்தது, போலீஸ்க்கே நடந்தது, டிஎம்கே கேடர் பண்ணது. இப்படி அடுத்தடுத்து பண்றப்ப இன்னைக்கு வந்து என்னன்னா அண்ணா யூனிவர்சிட்டினா வந்து அது ஒரு ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டி. அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து படிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தங்களும் வந்து அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி அங்கே போறாங்க. அப்ப அவங்களோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு, ஸோ இவ்வளவு ஈஸியா பண்ணியிருக்காங்க. அப்ப வந்து இதை வந்து எக்ஸலண்டா இதோட விசிபிலிட்டி இங்க வந்து இந்த மாதிரி நடக்குது, பெண்கள் பாதுகாப்பு இல்ல, எவ்வளவு ரேப்பு. ஸோ வந்து நேத்து 3 நாளைக்கு முன்னாடி ஒரு வயக்காட்டுல சோளங்காடுங்கிற இடத்துல ஒரு ரேப்பு, கேங் ரேப் அதிகமாயிட்டே இருக்கு.
எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரக் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைன்னா வந்து ஆல்கஹால் இன்ஃப்ளூயன்ஸ். இன்னைக்கு வந்து ஆல்கஹாலை நம்ம திறந்து விட்டனால இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நம்ம பாக்குறோம். அடுத்து ட்ரக் திறந்துருக்கு. ட்ரக்குனால இன்னைக்கு என்னன்னா ஒரு ஆள் போலீஸ் 100 பேரை பாதுகாக்கிற சூழல்ல நம்ம பாப்புலேஷன் இருக்கு. தனி மனித ஒழுக்கம் இல்லைன்னா போலீஸ்னாலையும் ரொம்ப பண்ண முடியாது. இன்னைக்கு தனி மனித ஒழுக்கம் காலி பண்றதே வந்து ஆல்கஹால் அண்ட் ட்ரக் தான். ஸோ இதையும் வந்து அண்ணாமலைஜினாலதான் ஒழிக்க முடியும். ஸோ வந்து இதை நம்ம இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா ரொம்ப வந்து கிரைம் ரேட் அதிகமாயிட்டே இருக்கும். இன்னைக்கு டெய்லி நம்ம போறோம், ஒரு டீ ஷாப்ல பாக்குறோம், வெளியில நோட்டீஸ் போர்டு ஒட்டி இருக்காங்கன்னா ஒரு ரேப் இல்லாம இல்லை. முன்னாடிலாம் ரேப்புங்கிறது ரொம்ப ரேர். இப்ப ரேப்பு கூட இல்ல, கேங் ரேப், கூட்டு பலாத்காரம்ங்கிறது ரொம்ப நார்மல் ஆகிட்டு இருக்கு. இப்ப அதனால வந்து அண்ணாமலை ஐபிஎஸ் மாதிரி நிறைய பேர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆர்மில இருந்து அரசியல் வரணும். ஏன்னா வந்து அவங்க தான் வந்து உயிரை கொடுத்து காப்பாத்துறவங்க. லா அண்ட் ஆர்டர் கரெக்ட் பண்ணுவாங்க. லா அண்ட் ஆர்டர் கரெக்டா இருந்தாவே நம்ம வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாமே நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான சூழல்ல இருந்தோம்னாவே நம்ம ஒரு நல்ல ஒர்க்குக்கு போகலாம், நல்லா ஏர்ன் பண்ணலாம். எல்லாமே வந்து நம்ம எல்லாமே அரசியல்வாதிகள் கொடுக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது. ஸோ வந்து இந்த ஓட் பேங்க் இதையெல்லாம் நம்பாம, பணத்துக்கு ஓட்டு போடுறது இதையெல்லாம் நம்பாம உண்மையான அண்ணாமலைஜி மாதிரி நிறைய பேர் வரணும். ஸோ வந்து நிறைய பேர் களத்துல வரணும். அவ்வளவு டிமாண்ட் நம்மளுக்கு இருக்கு, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இவங்க வந்தாதான் வந்து கரெக்டான மக்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும், நல்ல பாதுகாப்பு கொடுக்க முடியும். பெண்கள் பாதுகாப்பு, களவு, இன்னைக்கு வந்து ரேப்பு, ராபரி, கொலை அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமா போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து கரெக்டா கண்ட்ரோல் பண்ணணும்னா அண்ணாமலைஜினாலதான் முடியும். இன்னைக்கு வந்து அவரு சாட்டையால அடிச்சுக்கிட்டது வந்து எக்ஸலண்டா வந்து சக்சீட் பண்ணிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னால வந்து நீதி வாங்கி தர முடியல, நான் என்னையே வந்து அடிச்சுக்கிறேன், எனக்கு வந்து ஒரு தங்கச்சி இருந்தா நான் எப்படி ஃபீல் பண்ணுவேனோ அதை தான் நான் பண்றேன்னு அவர் சொல்றாரு. நான் வந்து என் தங்கச்சிக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணணுமோ பண்றேன் அப்படின்னு அவர் உணர்வு பூர்வமா பண்ணியிருக்காரு. ஸோ வந்து ஒரு ஹியூமனா, ஒரு மனிதனா அவரோட இதை காமிச்சிருக்காரு. ஒரு அது நல்ல விஷயம். ஒரு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இன்னைக்கு அவர் அடிச்சது பெரிய லெவல்ல ரீச், பெரிய லெவல்ல ரீச். இந்தியா மட்டும் இல்ல, குளோபே பாக்குறாங்க. இது நகைச்சுவையே கிடையாது, இது வந்து சரித்திரம். இது வந்து அவர் அடிச்சது வந்து மிகப்பெரிய சரித்திரமா இன்னைக்கு நம்ம மீடியாக்கள் வந்து டோட்டலா இதை வந்து ஹைலைட் பண்ணாம இருக்காங்க. பட் நார்த் மீடியா பஸ்ட் ஆயிருச்சு ஃபுல்லா. வந்து நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அனுப்புறேன், எங்கே பார்த்தாலும் வந்து அண்ணாமலை அடிச்சுக்கிட்ட வீடியோ போட்டு டிபேட் பண்ணி அது என்ன, ஏன், எப்படி, எதுக்கு அப்படின்னு பயங்கரமா டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த இவர் சாட்டையால அடிச்சது வந்து பொலிட்டிக்கலி பெரிய லெவல், not only Tamil Nadu, இந்தியாவுக்கே வந்து எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு ஹைலைட் அமைய போகுது, ஒரு இம்பாக்ட், மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். இவர் சாதிச்சிட்டாரு அப்படின்னு நான் சொல்றேன். அது போக வந்து அண்ணாமலைஜி வந்து லா அண்ட் ஆர்டரை வந்து கரெக்டா பண்ணிடுவாரு, எல்லா விஷயத்திலையும் பண்ணிடுவாரு. அது போக இன்னொரு விஷயம் என்னன்னா, பிஜேபி தலைமையில இன்னைக்கு வந்து எவ்வளவோ பேர் வந்து தலைமை இருந்தாங்க. ஆனா தமிழ்நாடுல பெரிய ரீச்சை கொண்டு வந்திருக்காரு. ஜியோகிராபிக்கல் லொகேஷன், ஜியோகிராபிக்கல் ரீச் 20%க்கு மேல கொண்டு வந்திருக்காரு. இதுவரையும் 20% கீழே தான் இருந்தது. எவ்வளவு இடங்கள்ல பிஜேபி வந்து எலெக்ஷன்ல நின்றது அந்த இதையும் பண்ணியிருக்காரு. வித்தின் வெரி ஷார்ட் டைம் ஃப்ரேம்ல 3 இயர்ஸ்க்குள்ள இவ்வளவு பெரிய இது பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம், ஓட் பேங்க், பிஜேபியோட ஓட் பேங்கை பெரிய லெவல்ல ரீச் பண்ணியிருக்கு வித்தவுட் எனி அலையன்ஸ். இதை நீங்க பார்க்கணும். டிஎம்கே 8 அலையன்ஸ் 9 அலையன்ஸ் வச்சிருக்காங்க. இவங்க பெரிய அலையன்ஸே இல்லாம ஒரு பெரிய ஒரு சாதனையை தான் அண்ணாமலைஜி பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து அவரையுமே வந்து அலையன்ஸை பத்தி கேட்கிறப்ப அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, வந்து எதுவும் அலையன்ஸுக்கு போவீங்க அப்படின்னா, இல்ல நான் மாற்று அரசியல் நான் பண்றேன், அதனால யாரோடையும் அலையன்ஸ் இல்ல, 3வது ரேங்க்ல இருந்து தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியும், எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியாது, நாங்க படிப்படியா முன்னேறுவோங்கிறது ஹைலி மெச்சூர்டு ஆன்சர். எல்லா விதத்திலையும் அவர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பெண்கள் மத்தியில ஒரு பெரிய ரீச்சும் கிடைச்சிருக்கு. ஸோ அவர் வந்து தலைமையில தான் இன்னைக்கு பிஜேபி வந்து தமிழ்நாடுல இன்னைக்கு ஒரு ஆளுமை இருந்தாதான் மக்கள் வந்து கட்சியில சேருவாங்க. இன்னைக்கு நான் வந்து என்னன்னா ஒரு பிஜேபி சப்போர்ட்டரா இருக்கேன்னா அதுக்கு 100க்கு 100% வந்து அண்ணாமலைஜி தான். ஸோ வந்து ஒரு நல்ல ஆளுமை, ஒரு ஐபிஎஸ் வந்து பேச்சு திறன், நல்லா பேசுற விஷயம், ஒரு இளமையான ஒரு யங் லீடர் வந்து வந்திருக்கிறது நல்ல விஷயம். இவர் பெண்கள் பாதுகாப்புக்கு அதிகமான விஷயங்கள் பண்ணுவாரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே போல மற்ற விஷயங்களும் எங்கே எது நடந்தாலும் ஒரு சின்ன தெஃப்ட் கேஸ் இல்ல, மேட்டுப்பாளையம் திருப்பூர் பக்கத்துல பாளையம்ங்கிற ஒரு இடத்துல ஒரு ராபரி, எல்லா விஷயமும் இன்னைக்கு மக்களுக்கு ரீச் ஆகிட்டு இருக்கு. ட்வீட் பண்றாரு, ஃபேஸ்புக்ல போடுறாரு. பெரிய லெவல்ல ஒரு சின்ன குடும்பத்துக்கு எது நடந்தாலும் அதை ஒரு சாதாரணமா கடந்து போகாம அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து எதிர்கட்சி வந்து பிஜேபி தானோங்கிற மக்கள் மைண்ட் செட் மாறுற அளவுக்கு பண்ணியிருக்காரு. இது மிகப்பெரிய விஷயம். நம்ம உண்மையிலே எதிர்கட்சியா இருந்துதான் இதெல்லாம் பண்ணணும்னு தேவையில்லை. உண்மையான கட்சியா, உண்மையான தலைமையா, ஒரு நல்ல ஸ்கில்ஃபுல். இவர் வந்து என்ன அப்படின்னா, இவரோட ஸ்கில் வந்து இன்னைக்கு பேச்சு திறனா இருக்கட்டும், ஆளுமை திறனா இருக்கட்டும், யாருக்குமே வர முடியாது. அது அந்த ஐபிஎஸ் ட்ரைனிங்லேயே வந்துருது. ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்ல இருந்து எப்படி பர்சனல் டெவலப்மெண்ட்ல இருந்து ஒரு ஐபிஎஸ்ஆ வந்து ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணாவே அவன் வேற லெவல்ல போயிடுவான். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களே வந்து நல்ல ஹைலி இன்டெலெக்சுவலா இருப்பாங்க, அவங்க திங்கிங் பவர் இருக்கும், எதையுமே டக்குன்னு இது பண்ண மாட்டாங்க, ஒரு சந்தேகமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ்ல வந்து வந்திருக்கிறது வந்து மிகப்பெரிய நம்ம தமிழ்நாடுக்கு ஒரு பெரிய விஷயம், இந்தியாவுக்குமே ஒரு பெரிய விஷயம். அண்ணாமலைஜி கண்டிப்பா வந்து சிறப்பா பண்ணுவாரு, பெண்கள் பாதுகாப்பு மேம்பட செய்வாரு. சும்மா 1000 ரூபாய் 1500 ரூபாய் கொடுத்து பெண்களை இனிமே இது பண்ண முடியாது. பெண்கள் உண்மையிலே உணர்ந்துட்டாங்க. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்தது பல ரேப் பார்த்துட்டு கண்டிப்பா வந்து அண்ணாமலைஜிக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை பிறந்திருக்கு. அதே மாதிரி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணோருக்கு நீதியும் கிடைக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காருங்கிறது ஒரு சாதனையா தான் நான் பாக்குறேன். இது 100% நகைச்சுவை இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை, ஒரு மிகப்பெரிய அல்டிமேட் விஷயமா நான் பாக்குறேன் ஜி. அவர் அண்ணாமலைஜிக்கு மிகப்பெரிய நன்றி நான் இதோட தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை தெளிவாக புரியும்படி நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, நன்றி.